பிரேஸ்லாட் இன்னும் கேசப்பா உங்களுக்காக சொல்ற வார்த்தை என்ன அப்படின்னா உன் வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் ஐ மீன் நம்மளை சுற்றிலும் கண்ணுக்கு தெரியாத ஒரு பாதுகாப்பு இருக்கு அது என்ன தெரியுமா தேவ தூதர்களுடைய பாதுகாப்பு ஆண்டவர் அவங்களுக்கு கட்டளையிடுவாராம் நம்முடைய வழிகளெல்லாம் நம்மளை காக்கிறதுக்காக எங்கே போனாலும் உங்களை பாதுகாக்கும்படி தேவ தூதர்களுக்கு அவர் கட்டளையிட்ருக்காரு ஆபத்து எல்லா இடத்துலையும் இருக்குது இல்லை எந்த விதத்தில் நமக்கு ஆபத்து வரும்னே சொல்ல முடியாது ஆபத்துக்கள் விபத்துக்கள் மனிதர்களால் வரக்கூடிய காரியங்கள் இது மாதிரி ஆபத்துக்கள் பாதுகாக்கப்படணும் அப்படின்னா அது மட்டும் இல்லாம நம்ம கண்ணுக்கு தெரியாத ஆபத்துக்கள் நம்மள சுற்றிலும் நிறைய இருக்கும் இருந்து வரக்கூடிய ஆபத்துகள் அப்போ இதுக்கெல்லாம் நம்மளை விலைக்கு பாதுகாக்க தம்முடைய தூதர்களுக்கு ஆண்டவர் கட்டளையிடுவாராம் இடுவாராம் கர்த்தருடைய தூதர்கள் வந்து நம்மளை சுற்றிலும் பாலியம் இறங்கி நமக்கு பாதுகாப்பாக இருப்பாங்களாம் அப்போது நாம் போகிற இடமெல்லாம் தேவ தூதர்களும் நம்ம கூடவே வராங்க ஆனால் கண்களால் அவங்கள நம்ம பார்க்க முடியாது ஏன்னால் அவங்க ஆவிக்குரியவங்க ஆவிக்குரிய உலகத்தில் இருக்காங்க அவங்கள உண்மையாக பார்க்கணும் அப்படின்னா நாம் ரொம்ப உண்மையாக இருந்து ஜெபம் பண்ணி தேவன் வந்து நம்முடைய ஆவிக்குரிய கண்களை திறந்தால் மட்டும்தான் நம்மளால் அவங்கள பார்க்க முடியும் இப்போது வேதத்தில் ஒரு சம்பவம் கூட சொல்லப்பட்டிருக்கு எல்லாருக்கும் தெரிந்திருக்கும் எலிசா தீர்க்கதரிசிக்கு நடந்த ஒரு காரியம் அவருக்கு வந்து எலிசா தீர்க்கதரிசிக்கு விரோதமாக ஒரு ராஜா படையெடுத்து வரும்போது எலிசாவோட வேலைக்காரன் போய் பார்த்து பயந்துட்டு சொல்லிட்டு தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்றாரு அப்படி விண்ணப்பம் பண்ண உடனே அந்த வேலைக்காரனுடைய கண்கள் திறக்கப்பட்டு அவன் எலிசாவை சுற்றிலும் அக்னிமயமான குதிரைகளோ ரதங்களோ அந்த மலையை சுற்றிலும் நிற்கிறத பார்க்குறான் அதே மாதிரி தாங்க நமக்குமே ஆண்டவர் நம்மளை பாதுகாக்க நம்மளை சுற்றிலும் தம்முடைய தூதர்களுக்கு கட்டிலிருக்காரு நாம பார்க்கலனாலும் அவங்க நம்ம கூட தான் இருக்கிறாங்க நம்ம கூட இருந்து நாம போர் இடம்லாம் நம்மளை பாதுகாப்பாங்க அந்த பாதுகாப்புக்காக தெய்வனை துதிங்க ஆராதிங்க அவருக்கு நன்றி செலுத்துங்க ஐ மீன் கட்லஸ்